Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Doctor Srivarma's அனைத்து நோய்களுக்குமான குணம்.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து வெளியில போறாங்க, வெளியில பிக்னிக் போறாங்களோ இல்லது ஒரு நல்ல ஒரு மேரேஜுக்கு போறாங்களோ, அங்கெல்லாம் போய் பயங்கரமா என்ஜாய் பண்றாங்க. ஆனா எப்ப வீட்டுக்குள்ள வர்றாங்களோ அப்ப பயங்கரமா ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து சண்டை பத்திக்குது. இந்த மாதிரி அமைப்புகள் வீட்டுக்குள்ள வந்தா மட்டும் ஆகுது அப்படின்னு சொன்னா அதுக்கான காரணம் என்னவா இருக்கு? அந்த வீடு என்ன மாதிரியான பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
இதுல வந்து இந்த மாதிரி குடும்ப உறவுகளுக்குள்ள ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருக்கட்டும், இல்ல மற்றவங்களா இருக்கட்டும், யாராவது ஒருத்தர் வீட்டுக்குள்ள வந்தவொடனே ஒரு பிரச்சனை இருக்கு, வெளியில போய் நான் நல்லா இருக்கேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கவனிக்கப்பட வேண்டிய திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு. அதுலயும் அந்த மாதிரி டாய்லெட்டை போட்டுட்டு ஒரு லோ ரூஃப் இறக்கி பரன் போட்டிருப்பாங்க. அதுக்கு மேல ஒரு 10 வருஷத்துக்கு அசைக்காத பொருட்களை அடைச்சி வச்சிருப்பாங்க. இது பெரிய டேஞ்சர். அது வீட்டுக்கு வெளியில வரும்போது பாத்தீங்கன்னா வடமேற்கு மட்டும் இழுத்த மாதிரி இருக்கும். வடகிழக்கை கட் பண்ணி அந்த இடத்துல கார் போர்ட்டிக்கோ போட்டிருப்பாங்க. அப்ப அந்த இடத்துல வடகிழக்கு கட்டுங்கிற ஒரு விஷயமும் நடக்கும், வடமேற்கு வளர்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயமும் நடக்கும். எப்போதுமே வீடு சதுரம் செவ்வகமாக இருக்கணும். இந்த கான்செப்ட்லயும் அந்த வடமேற்கு பாதிக்கப்பட்டிருக்கும். தென்கிழக்கு பிரச்சனையா இருக்கு அப்படின்னா ஆரஞ்சு கலர் லைட் போட சொல்லுவேன். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், பூஜை ரூம்ல தெய்வ பலம் அதிகம்னா கிரீன் கலர் பல்ப் போடுங்க அப்படின்ட்டு. இந்த மாதிரி உங்க உறவுகளுக்குள்ள இப்ப நம்ம பேசணும் இல்லைங்களா, எலியும் பூனையுமா வெளியில இருக்காங்கன்னா இந்த மாதிரி இத்தனை வடமேற்கு பிரச்சனைகளுக்கும் கூடுதலா ஃபர்ஸ்ட் ஏதாவது ஒரு ரூபா நோட்டு, ஒரு 500 100 உங்ககிட்ட ஒரு 5 இருக்கா, 10 இருக்கா, அல்லது 1 தான் இருக்கா, பரவாயில்ல, உங்க பெட்டுக்கு அடியில இருக்கட்டும்.
ஆமா.
காலையில எழுந்த உடனே எடுத்து பார்த்து டியர் மணி குட் மார்னிங் அப்படின்னு 48 நாளைக்கு சொல்லி பாருங்க, பணம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. செப்டிக் டேங்க் தவறாக இருந்தால் மாற்றணும், படிக்கட்டு தவறாக இருந்தால் மாற்றணும். ப்ளஸ் வந்து டாய்லெட் அந்த இடத்துல வடமேற்கு டாய்லெட் இருக்கவே கூடாது, அதை எடுத்து தான் ஆகணும். இத்தனையும் செய்யறதுக்குள்ள அவங்களுக்கு காலங்கள் தான் ஓடுமே தவிர வாஸ்துல அவங்க ரிசல்ட் எடுக்க மாட்டாங்க. அதனால தான்.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான வணக்கம். இன்று நம்மோடு வாஸ்து நிபுணர் சஷ்டி ஸ்ரீ டி சரவணாதேவி அவர்கள் வந்து இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா நற்பவிம்மா.
நிச்சயமா இந்த காணொலியிலையும் வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து கேட்க போறோம். குறிப்பா வந்துட்டு ஒரு ஃபேமிலியில இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வைங்களேன், ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து அவரோட ஃப்ரெண்ட்ஸோட போறப்போ அல்லது பேசுறப்போ அல்லது வீட்டுக்கு வெளியில அவ்வளோ ஹாப்பியா இருக்காரு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து வெளியில போறாங்க, வெளியில பிக்னிக் போறாங்களோ இல்லது ஒரு நல்ல ஒரு மேரேஜுக்கு போறாங்களோ, அங்கெல்லாம் போய் பயங்கரமா என்ஜாய் பண்றாங்க. ஈவன் தோ வந்து டான்ஸ் ஆடுறாங்க, அதை ஸ்டேட்டஸா கூட போடுறாங்க நிறைய நம்மளுடைய சோசியல் மீடியாஸ்லாம். ஆனா எப்ப வீட்டுக்குள்ள வர்றாங்களோ அப்ப பயங்கரமா ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து சண்டை பத்திக்குது. அது எப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு பயங்கரமா சண்டையாருது. அவங்க வந்து ரெண்டு பேருமே வந்து எலி பூனை ஆயிடுறாங்க, டாம் அண்ட் ஜெரி மாதிரியே வீட்டுக்குள்ள ஆயிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது பயங்கரமான ஒரு பிரச்சனைய, மன சோர்வை, மனஸ்தாபத்தை, மன கஷ்டத்தை எல்லாம் அவங்களுக்கு கொடுக்குது. இந்த மாதிரி அமைப்புகள் வீட்டுக்குள்ள வந்தா மட்டும் ஆகுது அப்படின்னு சொன்னா அதுக்கான காரணம் என்னவா இருக்கு? அந்த வீடு என்ன மாதிரியான பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
இதுல வந்து இந்த மாதிரி வந்து குடும்ப உறவுகளுக்குள்ள ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருக்கட்டும், இல்ல மற்றவங்களா இருக்கட்டும், யாராவது ஒருத்தர் வீட்டுக்குள்ள வந்தவொடனே ஒரு பிரச்சனை இருக்கு, வெளியில போய் நல்லா இருக்கேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு கவனிக்கப்பட வேண்டிய திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு. இந்த வடமேற்குல ஃபர்ஸ்ட்டு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா டாய்லெட் போட்டிருப்பாங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள டாய்லெட் போடுறதுக்கு சிறந்த இடம் வடமேற்கு திசை அப்படின்னு சொல்லி காலங்காலமா ஒரு விஷயத்தை திணிச்சிருக்கிறாங்க. அதுல இன்னைக்கு எல்லாமே டிராபேக்ஸாக எல்லா இடங்களுமே உடச்சிட்டு இருக்கேன். வடமேற்கு டாய்லெட் வேண்டாம், தூக்கு. இந்த மத்திய, அதாவது தெற்கு மத்திய பகுதியில் போடு, அல்லது மேற்கு மத்திய பகுதியில் எக்ஸாக்ட் வடமேற்குல வேண்டாம் டாய்லெட். அது மாதிரி தான் நீங்கள் வாடகை வீடுகளுக்கு போனாலும் இருக்கும்.
ஆமா, இப்போ நீங்க அந்த பாத்ரூம் வைக்கிற இடத்த பத்தி நீங்க குறிப்பா சொல்லியிருந்தீங்க. அதாவது வடமேற்குல வைக்கவே கூடாது அப்படின்னு இருக்கீங்க. இந்த பக்கம் அக்னி மூலையில நம்ம பார்த்தோம்னா கிச்சன் வச்சிருவாங்க. அதுக்கு பக்கத்துலயே நம்ம வைக்க முடியாது, ஒட்டியும் வைக்க முடியாது. ஆனா இப்ப இருக்கிற இந்த பிளாட் கலாச்சாரத்துல அல்லது நம்ம வாழ்ற இந்த நவீன நாகரிகத்துல வந்துட்டு அட்டாச் பாத்ரூம் அப்படிங்கிறது ரொம்பவே தேவைப்படுற ஒரு விஷயம். நம்மளால எல்லாம் வெளியில எல்லாம் போக முடியாது கிராமப்புறம் மாதிரி. அப்படி இருக்கும்போது இந்த பாத்ரூமை எங்கதான் நம்ம வைக்கணும்?
புதுசாக இப்போ வந்து நான் பிளான் கொடுக்குற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மேற்கு மத்திய பகுதியில், அதாவது மாஸ்டர் பெட்ரூம் ஒன்று இருக்கும். மாஸ்டர் பெட்ரூமுக்கு வடக்கில் ஒரு டாய்லெட்டு, அடுத்தது நார்த்து வெஸ்ட்டில் வந்து ஒரு பெட்ரூமு, அதுக்கு வந்து தெற்கில் வந்து ஒரு டாய்லெட். அதாவது மேற்கு மத்திய பகுதியிலே இந்த ரெண்டு பெட்ரூமுக்கும் அட்டாச்சு டாய்லெட் கொடுத்துக்கலாம். இது எதனால இந்த வடமேற்கில் வந்து நான் டாய்லெட் கொடுக்க வேணான்னு சொல்கிறேன் அப்படின்னா, வடமேற்கில் வந்து ஒரு டாய்லெட் கொடுக்கும்போது இந்த லோ ரூஃப் போடுறது, இந்தியன் டாய்லெட்டுன்னு மேடு பண்ணி போடுறது, பள்ளமாக இறக்கி போடுறது, நிறைய தவறுகள் பண்ணுறது, இது ஒரு விஷயம். இதெல்லாம் பண்ணாமல் நான் கரெக்டாக தான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் கூட, இந்த அவுட்லெட்டு, நம்ம குளிக்கிற தண்ணி போகிற அந்த அவுட்லெட் இருக்குது பாருங்கள், அந்த ஒரு சின்ன ஹோல், ஒரு 2 இன்ச்சு ஹோல் கூட அந்த இடத்துல ஒரு வாசலாக வேலை பார்க்குது. அப்போ வடமேற்கு வடக்கு வாசல் ஒரு வீட்டுக்கு இருந்தால் என்ன கெட்ட பலன்களை கொடுக்குமோ அந்த பலனை இந்த 2 இன்ச்சு ஹோல் கொடுக்குது. அதனால தான் இந்த இடத்த வந்து ஒரு பெட்ரூமாக ஆக்கிருங்க, அல்லது நல்லா ஃப்ரீயாக பெரிய ஹாலாக விட்டுருங்க. எந்த நல்ல வசதி வாய்ப்புகளோட இருக்கிற வீடுகள், நல்ல பெரிய பெரிய விஐபிஸ் வீடெல்லாம் இப்போ நான் ஆய்வு பண்ணும்போது நிரந்தர பொருளாதாரம், எப்பவுமே மணி டிரான்சாக்ஷனில் இருக்குது, பெரிய லெவலில் பணம் வருது.
நல்லா அடுத்தடுத்து குடும்பம் வந்து நல்ல பணத்துல வளர்ச்சியில போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வடமேற்கு டாய்லெட்டும் இல்லை அந்த வீட்டில். வடமேற்குல வந்து நல்ல பெரிய ஹால் விசாலமாக வச்சு நல்ல ஜன்னல்கள் வச்சு வெளிச்சம் காத்தோட்டத்தோடு இருக்குது அந்த வடமேற்கு. வடகிழக்குக்கு இத்தனை ஆண்டுகள் எப்படி நம்ம முக்கியத்துவம் கொடுத்தோமோ அது போலவே இந்த வடமேற்குல டாய்லெட் இல்லாமல் அந்த இடத்துல ஒரு சின்ன ரூமாக கூட விட்டுட்டு அந்த இடத்துல படிக்கிறதுக்கு மெடிடேஷனுக்கு இதுக்கெல்லாம் அந்த ரூமாக வச்சுக்கிட்டு இது போல் பண்ணிட்டு வந்து டாய்லெட் அப்படிங்கிறது மேற்கு மத்திய பகுதியில் மட்டும் நம்ம அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னா எக்ஸலண்ட்டாக இருக்கும். பண வரவு நல்லா இருக்கும், கடன்கள் அடையும், பணம் மேலும் மேலும் பணம் வளர்ச்சியில் போயிட்டு இருக்கும். இது கண் கூட பார்த்துட்டுங்க. இப்போ ரீசெண்டாக 3 மந்த்ஸாக எந்த பிளான்லேயும் வடமேற்குல டாய்லெட் கொடுக்கறதுல இருக்கிற டாய்லெட்டையும் உடச்சிக்கிட்டு தான் இருக்கிறேன். அது உடச்சிருங்க. அது ஒன்று மட்டும் நான் வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்ட் பண்ணி கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு நான் செய்ய சொல்கிறது வடமேற்கு ஃபஸ்ட்டு சரி பண்ணுங்க. வடமேற்கு தான் அத்தனை ஆயிரம் விஷயங்களை வச்சிருக்கு, உறவுகளை வச்சிருக்கு, நோயை வச்சிருக்கு, பொருளாதாரத்தை வச்சிருக்கு. உதாரணத்துக்கு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வரோம், ஒரு பையனுக்கு பொண்ணை கொடுக்குறோம், அந்த சம்மந்தபுரங்கிற விஷயத்தை கூட இந்த வடமேற்கு வச்சிருக்கு. அப்போ ஒரு குடும்பத்துக்கு என்னென்ன விஷயங்கள் நல்லது கிடைக்குமோ அத்தனை நல்லதையும் கொடுக்கக்கூடியது வடமேற்கு. வடகிழக்கு கூட பணத்தை தான் கொடுக்கும், வரவுகளை கொடுக்கும்னு நம்ம அதை விட ஒரு வீட்டில் முக்கியமான திசை அப்படின்னா வடமேற்கு. அப்போ அந்த திசையை சிறப்பாக அமைச்சிக்கணும்னா ஃபஸ்ட்டு அங்கே உள்ள டாய்லெட்டை தூக்குங்க, சின்ன ரூமாக பண்ணிடுங்க. இல்லை நல்லா விசாலமாக ரூம் பெருசாக பண்ண முடியும்னா சூப்பராக பண்ணிடுங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதாவது வடமேற்கு பாதிப்பு இருந்தால் ஒரு வீட்டில் ஒரு பையனோ பொண்ணோ வெளிநாடு போயிடுவாங்க. வெளிநாட்டு பணம் அங்கே வருதுன்னு சொன்னாங்க. வெளிநாட்டு பணம் வந்து என்ன பண்ணுறது? பிள்ளை வீட்டில் இருக்கணும். குரு தாயோட பிள்ளை, பிள்ளையோட தாய்ங்கிற கான்செப்டில் ஒரு குடும்பத்தில் இருக்கணும். அந்த அமைப்பு வடமேற்கு இந்த டாய்லெட்டை தூக்கிட்டு நீங்கள் ஒரு ரூமாக பண்ணுறீங்களோ ஹாலாக பண்ணுறீங்களோ அந்த இடத்த சுத்தமாக வச்சுருக்கும் பொழுது வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலைவாய்ப்பே கிடைக்காமையும் சரி, அல்லது நல்ல பொருளாதாரம் இருந்தால் கூட நம்ம அம்மா அப்பா கூட இல்லையே, நம்ம ஊரில் இல்லாத வசதிகள் என்ன இருக்குது, நம்ம பூர்வீகத்துக்கே போயிடணும்னு எந்த பசங்கள்லாம் நினச்சிட்டு இருக்காங்களோ அவங்களாம் நாடு திரும்புவாங்க. இது உறுதி. இது வந்து அந்த பணங்கிற கான்செப்டை மீறி ஒரு குடும்பம் மகிழ்ச்சியாக ஆயுள் ஆரோக்கியத்தோட நிறைவாக அறவாழ்வு வாழக்கூடிய வாய்ப்பை நம்மளோட சரவணாதேவி இருப்பியல் 369 ஒவ்வொரு இடங்களிலும் எப்படி சோழன் வந்து கொடி நாட்டினானோ அது போல கொடி நாட்டி கொண்டிருக்கிறது. இதெல்லாம் ஒவ்வொரு நாளும் எனக்கு இந்த மாதிரி விஷயங்களை ஆய்வு பண்ணி மக்களுக்கு எடுத்து சொல்ற வாய்ப்பு கொடுத்த பிரபஞ்சத்திற்கு மனமார்ந்த நன்றிகள்.
நிச்சயமாமா. அதாவது வடமேற்குக்குள்ள இவ்ளோ விஷயம் இருக்கு அப்படிங்கிறது கேட்கும் போதே வந்து ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது.
நிறைய இருக்குங்க.
அதெல்லாம் எவ்வளவு தூரம் நம்ம சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உங்களோட கைடன்ஸும் வந்து கிடைக்கும் போது வாழ்க்கை அப்படிங்கிறது அவங்களுக்கும் வந்து சந்தோஷத்தையும் அதே போல திருப்தியையும் கொடுக்கும் அப்படிங்கிறதுல ஒரு நம்பிக்கையும் இருக்கு.
ஓரளவுக்கு இந்த 10 ஆண்டு காலத்துல இந்த தவறான கருத்துக்கள் ஆழமா பதியும் மக்கள் மனசுல. ஆனா அதுதான் பாதிப்பு அப்படிங்கிறத புரியாம இருந்துட்டாங்க. இப்ப நிறைய ஆய்வுகளை நம்ம மேற்கொள்ளும் பொழுது இதுவும் வந்து அந்த இடத்துல பாதிப்பு கொடுக்குது. அதுலேயும் அந்த மாதிரி டாய்லெட்டை போட்டுட்டு ஒரு லோ ரூஃப் இறக்கி பரண் போட்டிருப்பாங்க. அதுக்கு மேலே ஒரு 10 வருஷத்துக்கு அசைக்காத பொருட்களை அடைச்சி வச்சுருப்பாங்க. இது பெரிய டேஞ்சர். இதுவும் இந்த பிரச்சனைகளை உருவாக்கும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா அந்த வடமேற்கு டாய்லெட்டை பள்ளமாக இறக்கி போட்டிருப்பாங்க அல்லது மேடாக உயர்த்தி போட்டிருப்பாங்க. இதுவும் தவறு தான். வீட்டுக்குள்ளே தரை வந்து எல்லா இடத்துலையும் ஒரே சமமாக இருக்கணும். எல்லாம் 0, 4 கார்னரும் 0வாக இருக்கணும். அது போலவே அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த வடமேற்கில் மேடு பண்ணி போட்டிருப்பாங்க அல்லது பள்ளம் பண்ணி போட்டிருப்பாங்க. இந்த 2 விஷயம் அதில் முடிஞ்சிடும். ப்ளஸ் வந்து அதில் அது வீட்டுக்கு வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா வடமேற்கு மட்டும் இழுத்த மாதிரி இருக்கும். வடகிழக்கை கட் பண்ணி அந்த இடத்துல கார் போர்ட்டிக்கோ போட்டிருப்பாங்க. அப்போ அந்த இடத்துல வடகிழக்கு கட்டுங்கிற ஒரு விஷயமும் நடக்கும், வடமேற்கு வளர்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயமும் நடக்கும். எப்போதுமே வீடு சதுரம் செவ்வகமாக இருக்கணும். இந்த கான்செப்ட்லேயும் அந்த வடமேற்கு பாதிக்கப்பட்டிருக்கும். அது போலவே குறிப்பிட்ட ஒரு இடத்துல தான் வந்து செப்டிக் டேங்க் போடணும். செப்டிக் டேங்க்குக்கும் சம்பு கீழ்நிலை தண்ணீர் தொட்டியும் எந்த அளவில் போட்டிருக்காங்க, என்ன ஆழத்தில் போட்டிருக்காங்கங்கிறத துல்லியமாக கவனிக்கணும். இது எல்லாமே வாஸ்து கரெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி கட்டியிருப்பாங்க. அந்த செப்டிக் டேங்க்கு காம்பவுண்டுலேயும் டச் ஆகிட்டு இருக்கும், வீட்டுலேயும் டச் ஆகிட்டு இருக்கும். இதுவும் இங்கே வடமேற்கு பிரச்சனை, இந்த பிரச்சனைகளை கொண்டு வரும். இதை விட இன்னும் தீவிரமான நிறைய விஷயம்லாம் இதில் நடக்கும். அது போலவே வடமேற்குல உள்ள செப்டிக் டேங்கோட ஆழமும் இந்த சம்போட கீழ்நிலை தண்ணீர் தொட்டியோட ஆழத்தையும் நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா நிச்சயமாக அதுலேயும் தவறான அமைப்பு தான் இருக்குது. ஏன்னா இதெல்லாம் கவனிக்க மாட்டாங்க. எல்லாமே வாஸ்து கரெக்ஷன் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அடுத்து வாஸ்து நிபுணர்களை கூப்பிட்டுட்டு இருப்பாங்க. மக்களோட இன்னைக்கு நிலை என்னன்னா, ஒரு வீடியோ பார்க்கறது ஒரு வாஸ்து கன்சல்டன்ட்டுக்கு, ஆனால் எந்த வாஸ்து கன்சல்டன்ட் சொல்கிறதையும் செய்ய மாட்டாங்க. இப்போ ரீசெண்டாக கூட ஒருத்தருக்கு சொன்னாங்க, நாங்கள் 2-3 வாஸ்து நிபுணர்கள் நேமை சொல்லிட்டு அவங்க அப்பாயின்மெண்ட் கேட்கும்போதே இது மாதிரி சொல்லி கேட்டிருந்தாங்க. நாங்கள் இந்த வாஸ்து நிபுணர் வந்தார், அவர் வந்தார், இவர் வந்தார் அப்படின்னு. அப்புறம் அப்பாயின்மெண்ட்லாம் கொடுத்துட்டாங்க ஆஃபீஸில். இருந்தாலும் நான் அவங்கக்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு முன்னாடி முன்னாடி பேசும்போது நான் கேட்டேன், சரி இவங்க வந்தாங்க, இவங்க வந்து என்ன சொன்னாங்க, என்ன கரெக்ஷன் பண்ணீங்க, அடுத்தவர் வந்தார், அவர் என்ன சொன்னார், என்ன கரெக்ஷன், இந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் கேட்கணும். எல்லாரும் ஒன்று போல தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் எந்த கரெக்ஷனையுமே நான் பண்ணலை. நீங்கள் வந்தால் வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் உங்களை வச்சு பண்ணிக்கலாங்கிறது எங்களுக்கு ஒரு திருப்தியான விஷயமா இருக்குங்க. எக்ஸலண்ட். ஆனால் நான் வந்த பிறகு நான் இந்த வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டுக்கெலாம் நாங்கள் ஒரு 5000 10,000 செலவு பண்ண மாட்டேன், எங்கள் வீட்டில் இருக்கவங்க ஒத்துக்க மாட்டாங்க, இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் சொல்கிற மாதிரி தான் அப்பாயின்மெண்ட் கேன்சல் பண்ணிடுங்க. நான் வந்தால் நீங்கள் செய்யணும், செய்யாமல் விட மாட்டேன். இது எங்ககிட்ட உள்ள ஒரு நல்ல குணம்னு எடுத்துங்க, கெட்ட குணம்னு எடுத்துங்க. நான் ஒரு வீட்டுக்கு வாஸ்து கன்சல்டேஷனுக்கு போயிட்டேன்னா செஞ்சே ஆகணும். செய்யலையா நீங்கள் வந்து முன்னாடியே சொல்லிடுங்க, நான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு. அப்புறம் பிறகு இப்போ பார்த்தாச்சுங்க, கரெக்ஷன் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி வாஸ்து நிபுணர்களை மாற்றி மாற்றி பார்க்கறதுனால உங்களுக்கு வாஸ்துல ரிசல்ட் கிடைக்காது. வாஸ்து அப்படின்னா நீங்கள் சரி பண்ணினாதான் ரிசல்ட் கிடைக்கும். சரி பண்ண முடியல அப்படிங்கும்போது சயின்டிஃபிக்காக நான் சொல்லக்கூடிய நம்ம வாஸ்துப்படி வீட்டுக்குள்ள வீடு கான்செப்டில் இதில் கொஞ்சம் வேலை ஜாஸ்தி உங்களுக்கு. ஏன்னா வாஸ்து ஒரு தடவை இடித்து வடகிழக்கு படினா இடித்து உடச்சி சரி பண்ணிட்டீங்கன்னா அந்த வீடு தன்னைத்தானே சுத்திகரிக்க ஆரம்பிக்கும். டைம் எடுக்கும், ஆனால் நிரந்தர தீர்வு. ஆனால் நான் சொல்கிற வீட்டுக்குள்ள வீடு கான்செப்டை நீங்கள் கரெக்ஷன் பண்ணணும், நம்பர் எழுதணும், நான் சொல்கிற கோவிலுக்கு ரெகுலராக போயிட்டு வரணும், சுவிட்ச் வேர்ட் சொல்லணும், மைண்ட் பவரில் நீங்கள் வேலை பார்க்கணும். இந்த மாதிரிலாம் நீங்கள் நிறைய உழைக்கணும். உழைச்சிங்கன்னா அதை விட பல மடங்கு ரிசல்ட்டு ரொம்ப சீக்கிரமாக கிடச்சிடும். 9 நாட்கள்லேருந்து 90 நாட்களுக்குள்ளே ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். ஆனால் நமக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அவங்க செய்யணும்.
9 நாள்ல இருந்து ஸ்டார்ட் ஆயிடும்.
எங்கள் வீட்டுக்கெல்லாம் இந்த இருப்பியல் கரெக்ஷன் பண்ணும்போது 9 டேஸில் நான் ரிசல்ட் எடுத்தேன். இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து விஸ்வரூப வெற்றி தான் என்னோடது, வேறு லெவலில் போயிட்டுருக்கு. அப்போ அந்த மாதிரி வந்து சில விஷயங்களை நம்ம சொல்லும் பொழுது பார்த்திங்கன்னா வாஸ்து அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உண்மையான விஷயம். வாஸ்தை பார்த்து பயப்படாதீங்க. வாஸ்துக்கு மாற்று, வாஸ்துக்கு பரிகாரம் கிடையாது. வாஸ்துவை ஜெயிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக யோசித்து திங்க் பண்ணி உங்கள் வீட்டுக்குள்ளே எந்த இடத்துல நீங்கள் தூங்குனா உங்களுக்கு நல்லது நடக்குங்கிறத நான் வந்து அனலைஸ் பண்ணி அந்த இடத்துல தூங்கணும். அந்த இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு தென்கிழக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா ஆரஞ்சு கலர் லைட் போட சொல்லுவேன். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், பூஜை ரூமில் தெய்வ பலம் அதிகம்னா க்ரீன் கலர் பல்ப் போடுங்க அப்படின்ட்டு. இந்த மாதிரி உங்கள் உறவுகளுக்குள்ள இப்போ நம்ம பேசணும் இல்லைங்களா, எலியும் பூனையுமா வெளியில் இருக்காங்கன்னு, இந்த மாதிரி இத்தனை வடமேற்கு பிரச்சனைகளுக்கும் கூடுதலாக இன்னொரு திசை பாதிக்கப்பட்டிருக்குன்னா தென்மேற்கும் பாதிக்கப்பட்டிருக்கும். அது தெற்கு பார்த்த வீடாக இருந்தால் சூப்பராக வச்சு செஞ்சிடும். ஏன்னா தெற்கு ரோடு போகுதுன்னா ரோடை விட உயரமாக கட்டணும்னு சொல்லி நல்லா ஒரு 4 அடி 3 அடி உயரமாக தூக்கி கட்டியிருப்பாங்க பில்டிங்கை. தெற்கு பக்கம் பார்த்தீங்கன்னா அதிபாதாளமாக தெரியும். அந்த ரோடு வந்து அந்த பள்ளம் இதை இன்னும் கொஞ்சம் சேர்த்து இந்த பிரச்சனை டைவர்ஸ் வரைக்கும் போகும். டெய்லி டைவர்ஸை பற்றியே பேசுவாங்க. ஒத்து வரலன்னா நான் டைவர்ஸ் பண்ணிடுவேன், பிரிஞ்சு போயிடலாம், இப்படி திரும்ப எதை ஒன்று நம்ம தொடர்ந்து சொல்கிறோமோ அது நம்ம வாழ்க்கையில் நடந்துடும். அது நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் இந்த பிரபஞ்சத்துக்கு இலக்கணம் தெரியாது. தென்மேற்கில் ரோடு போனாலும் தென்மேற்கில் செப்டிக் டேங்க் போட்டிருப்பாங்க, தென்மேற்கில் வந்து போர்வெல் போட்டிருப்பாங்க, இல்லைன்னா ஏதாவது குழிகள் இருக்கும், ஏதாவது அந்த இடம் பள்ளமாக இருக்கும். ஒரு 2 அடி பள்ளம் தென்மேற்கில் இருந்தாலும் இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கும். அப்போ இதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னா வாஸ்துவை செப்டிக் டேங்க் தவறாக இருந்தால் மாற்றணும், படிக்கட்டு தவறாக இருந்தால் மாற்றணும், ப்ளஸ் வந்து டாய்லெட் அந்த இடத்துல வடமேற்கு டாய்லெட் இருக்கவே கூடாது, அதை எடுத்து தான் ஆகணும். இத்தனையும் செய்யறதுக்குள்ளே அவங்களுக்கு காலங்கள் தான் ஓடுமே தவிர வாஸ்துல அவங்க ரிசல்ட் எடுக்க மாட்டாங்க. அதனால தான் வடக்கை உச்சப்படுத்தி ஒரு ரூமை நம்ம செலக்ட் பண்ணி இந்த இடத்துல தூங்கும் பொழுது இது ஒரு வீடு மாதிரி வேலை செய்யும். இதுக்கு வந்து தெற்கும் மேற்கும் லோடு இருக்கிற மாதிரி அமைச்சு, வடக்கும் கிழக்கும் வெட்ட வெளி அப்படிங்கிற மாதிரி அமைச்சு, அதில் உச்ச ஜன்னல்கள், அதில் வந்து குறிப்பிட்ட எந்த இடத்துல அந்த ரூமுக்குள்ளே எந்த இடத்துல எனர்ஜி பாசிட்டிவாக இருக்குன்னு சொல்லி கிறிஸ்டல் வச்சு செக் பண்ணி அந்த இடத்துல ஒரு கட்டில் போட்டு ஒரு குறிப்பிட்ட திசையில் தலை வைத்து தூங்கும் பொழுதும் காலையில் கண் விழித்தோன்னே, இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே ரெண்டு பேருக்கும் பிரச்சனை இருக்குது, பிரச்சனை ஓடிட்டுருக்கு, வாஸ்து குறைகள் இத்தனை இருக்குது, இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே வீடு செட் பண்ணியாச்சு, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ரெண்டு பேரும் மகிழ்ச்சியாக ஒரு மேரேஜ் அப்போ எடுத்திருப்பாங்க. ஏதோ ரெண்டு பேரோட ஃபோட்டோ வந்து இப்போ உதாரணத்துக்கு தெற்குல தலை வைத்து படுத்திருக்காங்கன்னா வடக்கு சுவரில் இவங்க காலையில் கண் விழிச்சோன்னே அந்த ஃபோட்டோவை பார்க்குற மாதிரி அந்த ஃபோட்டோ ஒட்டிடணும். இதெல்லாம் சப்கான்சியஸ் மைண்ட் வேலை செய்யும். எக்ஸலண்ட் ரிசல்ட், அழகாக ரிசல்ட் எடுத்துகிட்டு போயிட்டே இரு. வாஸ்து பிறகு ஒவ்வொன்றா இந்த ரெண்டு பேரும் நல்லா அண்டர்ஸ்டாண்டிங்காக அன்பாக இருந்த பிறகு குடும்பத்தில் நல்லா ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வர்ற வருமானத்தை ஒரு சேமிப்பு பண்ணுறது, ஒரு நல்ல பொருட்கள் வாங்குறது, ஒரு நல்ல நகை வாங்குறது எல்லாம் பண்ணிவிட்டு கொஞ்சம் பணத்தை சேர்த்து நிரந்தரமாக அந்த வாஸ்து கரெக்ஷனை பண்ணிடுங்க. வடமேற்கு செப்டிக் டேங்க் தப்பாக இருந்தாலும் போட்டுருங்க, படிக்கட்டை தூக்கிடுங்க, டாய்லெட்டை கரெக்ட் பண்ணிடுங்க, லோ ரூஃபை உடச்சி போட்டுருங்க. இது நிரந்தர தீர்வு. ஏன்னா நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு தான் அந்த வீட்டை விட்டுட்டு போக போகிறோம். அப்போ அந்த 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 வீட்டில் வரக்கூடிய அடுத்த நம்ம வம்சத்துக்கு நல்ல ஒரு வீட்டை கொடுத்துட்றோம். இதை தான் நான் வந்து வலியுறுத்திட்டு வரோமா. ஆனால் மக்கள் நம்புகிறாங்க, ரிசல்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. பயம் போயிடுச்சு, வாஸ்து மேலே இருக்க பயம் போயிடுச்சு. இன்றைக்கி எந்த வாஸ்து நிபுணர் போய் வாஸ்து பார்த்தாலும் அப்போ தலையெல்லாம் சாட்டிடுவாங்க, சரி செஞ்சிடறேன் செஞ்சிடன்ட்டு. அடுத்தது கால் வர்றது சரவணாதேவிக்கு தான். அந்த வாய்ப்பை வந்து பிரபஞ்சம் எனக்கு கொடுத்துருக்குங்க.
நிச்சயமா, மகிழ்ச்சிமா. தொடர்ந்து வந்து இன்னும் சில கேள்விகள்லாம் இருக்கு. வாழ்க்கையில சில சில விஷயங்கள்லாம் நடக்கும். அதாவது நல்ல ஒரு அந்யோன்யமா இருக்கிற தம்பதிகளுக்குள்ள ஒரு மனக்கசப்பு வருது. அந்த மனக்கசப்பு வந்து ஒரு டைவர்ஸ் வரைக்குமே வந்து போயிட்டு, அது அடுத்த இன்னொரு உறவுக்குள்ள வந்து அவங்க போறாங்க. அந்த ஒரு சில தொடர்புகளும் அந்த மாதிரி வருது. இப்படி இந்த இக்கட்டான ஒரு சூழ்நிலையில இருக்காங்க அப்படின்னு சொன்னா, இதை வச்சு நம்ம வாஸ்துவை மாத்துறதன் மூலமா இதுல ஏதாவது வாழ்க்கையில, ஏன்னா நிறைய பேர் வந்து வாழ்க்கையில தவிச்சிட்டு இருப்பாங்க, விட முடியாது, குடும்பம் இருக்கும், குழந்தைகள் இருக்கும். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல வந்து அவங்க அடுத்த திருமணத்துக்கு வந்து இணைய ஒருத்தங்க தயாராகிறாங்க, இல்ல அவங்களுக்கு வேற ஏதாவது ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு அப்படின்னும் போது இதை நம்ம சரி பண்ண முடியுமா? இந்த குடும்பத்தை ஒன்னா அந்த குருவி கூடு மாதிரி திருப்பியும் ஆக்க முடியுமா?
நிச்சயமா ஆக்க முடியுமே. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து சேர்ந்து வாழணும்னு ரொம்ப ஆசையா இருப்பார். ஒருத்தர் முடியவே முடியாதும்பாங்க. ஒண்ணு மனைவி வேணும்னு நினைப்பாங்க, அல்லது இந்த மாதிரி ஒரு குடும்பத்துக்குள்ள பல நிகழ்வுகளை இன்னைக்கு பார்க்குறோம். அது போலமே இந்த டைவர்ஸ் அப்படிங்கிறது இன்னைக்கு சாதாரணமாயிடுச்சு. இதுக்கு வந்து நிறைய வந்து பொருத்தமில்லாத திருமணங்கள், 10 பொருத்தம் மட்டும் பார்த்து பண்றது, இது மாதிரி நிறைய கதைகள் நம்ம சொன்னாலுமே கூட வாஸ்துவின் அடிப்படையில் தென்மேற்கு எங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோ அங்கே இந்த தென்மேற்கு தென்கிழக்கு ரெண்டுமே எடுக்கணும். அப்படி பார்க்கும்போது அவமானங்கள், இவங்க டைவர்ஸ்னால் இவங்க ரெண்டு பேர் மட்டும் சண்டை போட்டுட்டு உடனே பிரிஞ்சு போயிடுது. இது நல்லா உறவுகளுக்குள்ள ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாரும் தெரிஞ்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க இன்னொருத்தருக்குள்ள தொடர்புல போகிறது, இது எல்லாமே வந்து இந்த தென்மேற்கு தென்கிழக்கு பாதிக்கப்படுற இடங்கள்ல இந்த பிரச்சனைகள் நிறைய பார்க்க முடியுது. அவமானங்கள், டைவர்ஸு, சேர்ந்து வாழ வழியே இல்லாத சூழ்நிலை, இதெல்லாம் பார்க்க முடியுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த வீடாக இருந்தாலும் தென்கிழக்கு மட்டும் கட் பண்ணி கார்போர்ட்டிக்கோ போட்டிருப்பாங்க. அது வந்து தென்கிழக்கு வந்து பள்ளமாக இருக்கும். மற்றது வடகிழக்கை விட தென்கிழக்கு பள்ளமாக இருக்கும். இதுவும் பாதிப்பு தான். இது மாதிரி நிறைய வீடுகளை நான் இன்னைக்கு பார்க்குறேன். டைவர்ஸு அதாவது குழந்த மேரேஜ் ஆகுது, கொஞ்ச நாளில் குழந்தை பிறக்குது, குழந்தைக்கு ரெண்டு கால்களும் இப்படி வளைஞ்ச நிலையில குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையவே தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்தே வரவே மாட்டேன், குழந்தையவே பார்க்கவே விட மாட்டேன்னு சொன்ன ஒரு கிளைண்ட்டெல்லாம் எனக்கு உண்டு முன்னாடி 2 years before. அவருக்கு வந்து நம்ம சொன்னதையும் புரிஞ்சிக்க முடியல, அதை கரெக்ஷனும் பண்ண முடியல அவங்களால. அதன் பிறகு வீட்டை மாற்றி இப்போ தான் வந்து பரவாயில்ல, அந்த டைவர்ஸ் இப்படிப்பட்ட மனநிலையில் இருக்க பொண்ணு வேண்டாங்கிற சூழ்நிலைக்கு அவர் வந்துட்டார். இப்போ வந்து டைவர்ஸ் கேஸ் போயிட்டுருக்கு. நான் அந்த குழந்தைக்காக இப்போ சர்ஜரிலாம் பண்ணால் கால் சரியாயிரும், இதெல்லாம் நீங்கள் தான் தம்பி முயற்சி எடுக்கணும், பரவாயில்ல அந்த பொண்ணு மேலே தவறே இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி வீட்டை மாற்றிட்டேன் இப்போ. ஏன்னா அவர் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா இவ்வளோ பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால இதை எங்கம்மா நான் கான்சன்ட்ரேட் பண்ணுறது அப்படிங்கிற சூழ்நிலை வீட்டை மாற்றிக்கப்பான்னு சொல்லிட்டு இப்போ இணைஞ்சிருவாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதுக்குண்டான நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ இந்த மாதிரி தவறுகள் வேற ஒருவரோட தொடர்பு அப்படிங்கிறதெல்லாம் இந்த தென்மேற்கு தென்கிழக்கு ரெண்டுமே இந்த பாதிப்பை கொடுத்துரும். இதுலேயும் அதே மாதிரி தான். தென்மேற்குலேயே செப்டிக் டேங்க் நிறைய பேர் போட்டிருப்பாங்க. தென்மேற்கில் வந்து கிணறுகள் இருக்கும் வீட்டை சேர்ந்த மாதிரி. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வடமேற்கு கிணறும் இதை உருவாக்குது. இப்போ ரீசெண்டாக போன வாரம் ஒரு வீடு பார்த்தேன். வடமேற்கு மேற்குல கரெக்டாக வீட்டு அளவுக்கு கிணறு, ஆண் வாரிசு கிடையாது. திடீர் விபத்தால் உயிரிழப்பு அப்படிங்கிறது இருக்கும்னு சொன்னோன்னே கதறிட்டாங்க. இந்த மாதிரி வாஸ்துங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. உயிரிழப்புகளையும் கொடுத்துருது நிறைய இடங்கள்ல. அதாவது அந்த வீட்டுக்கு விவசாய பூமியாக இருந்தாலும் அந்த பூமிக்கு எப்போது பசிக்கிறதோ அப்போது ஒரு இரையை தேடுகிறது. அது பொருளா, பணமா, உயிரா, உடல்நிலையா அதுக்கு தெரியாது. அதுக்கு என்ன மாதிரி பசிக்குது, பசி எடுத்தவங்க சைவம் சாப்பிட்றாங்களா அசைவம் சாப்பிட்றாங்களா, அந்த மாதிரி அதுக்கு அசைவம் தேவைப்படுதா சைவம் தேவைப்படுதா, அதுதான் முடிவு பண்ணுறதே தானே நம்ம யாரும் முடிவு பண்ணுறது. இது பெரிய பெரிய ஒரு சப்ஜெக்டு. இது ஓராயிரம் சூட்சமங்களை உள்ளடக்கியது. இதை இந்த வாஸ்து துறையை கையாளுவதற்கு, வாஸ்து பார்ப்பதற்கு பெரிய பலம் வேணும். பலம் இல்லைன்னா இந்த பூதம் பூதங்கிறாங்களே, இந்த பூதம் பெரிய வேலை பண்ணிடும். அதனால வந்து இதை வந்து கொஞ்சம் நாசுக்காக, கொஞ்சம் ஸ்டைலிஷாக, ஒரு அன்பாக தான் இதை வந்து கையாளணும். அதுக்கு தான் அழகாக அப்பா நீ இருக்கிறபடி இரு, நீ வடகிழக்கு பூதம் நீ அப்படியே இரு, உன்னை ஒன்றும் நான் தொடலை. தென்கிழக்கு பூதம் நீ அப்படியே இரு, வடமேற்கு தென்மேற்கு பூதங்கள் பஞ்ச பூதங்கள் பிரம்மஸ்தான பூதம் எல்லாருமே நீங்கள் அப்படியே இருங்க, உங்களுக்கு கிடைக்கிற உணவு வேற வழியிலிருந்து வந்துடும், நாங்கள் எங்கள் குடும்ப உறுப்பினர்களை நாங்கள் பாதுகாத்துக்கிறோம் தான் வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்ட். அழகாக அவங்களெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு இவங்க வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் அந்த நெகட்டிவ் எனர்ஜி எதுவும் இந்த குடும்பத்தை பாதிக்காமல் அழகாக பண்ணி கொடுக்குறோம். ரிசல்ட் எக்ஸலண்ட்டாக இருக்குங்க.
இந்த காணொளியில பொறுத்த வரைக்கும் வந்துட்டு எல்லோருமே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ற இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க சொல்ற நம்பர்ஸா இருக்கட்டும், சுவிட்ச் வேர்ட்ஸா இருக்கட்டும், இதை ரொம்பவே ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. இன்னைக்கு உங்ககிட்ட இருந்து எங்களுடைய நேயர்களுக்கு கிடைக்க போற அந்த பொக்கிஷம் அப்படிங்கிறது என்ன?
பொருளாதாரம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தேவை. பணமெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயங்கள்ல, பணக்காரங்கெல்லாம் கெட்டவங்க இந்த மாதிரிலாம் சில பேர் பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்கக்கிட்டலாம் என்றைக்குமே பணம் வராது. பணம் நல்லது, பணம் இருந்தால் தான் வாழ முடியும். இந்த மாதிரி பணத்தை யார் நம்ம ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தரை திட்டிக்கிட்டே இருந்தோம்னா நம்மக்கிட்ட அவங்க பேசுவாங்களா? அவங்கக்கிட்ட அன்பாக பேசினா தான் அவங்க நம்மக்கிட்ட அன்பாக பேசுவாங்க. அதனால பணம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஃப்ரெண்டு மாதிரி ஃபீல் பண்ணணும். அப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க, குட் மார்னிங் தூங்கி எந்திரிச்சவங்கன்னா உங்கள் ஃப்ரெண்டுக்கு, உங்கள் பிள்ளைங்களுக்கு, உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாருக்கும் போடுங்க, பிறகு போடுங்க. ஃபஸ்ட்டு ஏதாவது ஒரு ரூபா நோட்டு, ஒரு 500 100 உங்ககிட்ட என்ன இருக்குது அது ஒன்று டெய்லி ஒரே ஒரு நோட், ஒரு கட்டு கூட வச்சுக்கலாம். நிறைய வசதி இருக்கவங்க ஒரு கட்டு வச்சுக்கோங்க. உங்ககிட்ட ஒரு 5 இருக்கா, 10 இருக்கா, அல்லது 1 தான் இருக்கா, பரவாயில்ல, உங்கள் பெட்டுக்கு அடியில் இருக்கட்டும், ஒரு கவரில் போட்டு வச்சுருங்க. காலையில் எழுந்த உடனே எடுத்து பார்த்து டியர் மணி குட் மார்னிங் அப்படின்னு 48 நாளைக்கு சொல்லி பாருங்கள், பணம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து இதெல்லாம் மணி அட்ராக்ஷனில் கிளாஸஸில் நான் சொல்லி கொடுக்குற விஷயங்கள். ஒரு மனிதன் வந்து பயங்கர கடனில் இருக்காங்க, இனிமேல் வாழவே முடியாதுங்கிற சூழ்நிலையில் இருக்கவங்க தான் அந்த மணி அட்ராக்ஷனுக்குலாம் வருவாங்க. பணம் நிறைய இருக்கவங்களாம் மணி அட்ராக்ஷனுக்கு வரமாட்டாங்க. பணம் இல்லாதவங்க தான் அந்த எப்படி அட்ராக்ட் பண்ணுறது, நம்ம எங்கேயோ தவறு பண்ணிகிட்டு இருக்கோம், பணத்தை நம்மளால் ஈர்க்க முடியலன்னு பணத்து பின்னாடி அவங்க ஓடிட்டு போவாங்க. பணத்து பின்னாடி யாருமே ஓடக்கூடாது. நீங்கள் சரியாக இருந்தால் பணம் உங்களை தேடி ஓடி வரும். அப்போ இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, தூங்கி எழுந்தோடனே good dear money good morning அப்படின்னு சொல்லி இந்த மணியை வந்து ஃப்ரெண்டு மாதிரி பாவிக்கணும். எல்லாமே பாவனை தான். ஏன்னா ஒரு குழந்தை இல்லாதவங்க, ஏற்கனவே கூட இதை நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், ஒரு குழந்தை இல்லாதவங்க ஒரு 18 வருஷம் 20 வருஷம் குழந்தை இல்லாதவங்க கூட ஒரு தத்து எடுத்த பிறகு அடுத்த வருடமே உங்களுக்கு ஒரு குழந்தை கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம பாரம்பரியமாக கேள்விப்பட்ட விஷயம். நான் நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கேன். இது எப்படி? ஏன்னா அந்த தத்து எடுத்த உடனே அந்த பாவனை, அந்த அப்பா அம்மா தாய் தந்தைங்கிற அந்த பாவனை, அவங்கள பாவனையை மாற்றுறாங்க. அந்த பாவனை மாறும்போது அவங்க ஒவ்வொரு செல்லும் அந்த விஷயத்தை அந்த பாவனையை ஏற்றுக்குது. அந்த ஹார்மோன் சேஞ்சஸ் வருது, குழந்தை கிடைக்குது. இதே விஷயந்தான் அப்படியே நம்ம வந்து இதுக்கெல்லாம் மூலாதாரம் ஆதாரம் யார் அப்படின்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள். பெருமாள் ஒரு மானிட பிறவி பெருமாளையே கணவராக இமேஜின் பண்ணுறாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூரில் வந்து ஆண்டாளுக்கு சாத்திய மாலை தான் பெருமாளுக்கு திருப்பதியில் போடுறாங்க. இந்த மாதிரி இன்றைக்கும் அந்த பாரம்பரியம்லாம் உண்டு. அந்த மாதிரி ஒரு மானிட பிறவி வந்து இமேஜின் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணும் பொழுது ஸ்ரீரங்கத்தில் தான் வந்து ஸ்ரீரங்கத்தில் மகாலட்சுமி முதல் மனைவி காலை பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த அம்மா மானசீகமாக மேனிஃபெஸ்டேஷன் பண்ண ஆண்டாள் ஜோதியாக அவரோட ஜோதியில கலந்துட்டாங்க, காலடியில் போய் உட்காரல. அப்போ இந்த மேனிஃபெஸ்டேஷனுக்கு இந்த மைண்ட் பவருக்கு எவ்வளோ பவர் இருக்குன்னு பாருங்க. அப்போ அதனால இதெல்லாம் வந்து ஒவ்வொரு நிலைகளிலும் நம்ம வந்து புரிந்து கொண்டு, இதை எதுக்கு ஆண்டாளை பற்றி கூட சொன்னேன் அப்படின்னா, ஆண்டாள் அப்படிங்கிற ஒரு சக்தி வந்து ஒரு பெரிய வைப்ரேஷன். அந்த அம்மாவை வந்து யாரெல்லாம் பிடிச்சிக்கிறாங்களோ அவங்களுக்கு செல்வ வளத்தில் குறைவே வராது. அப்படி ஒரு தாத்பரியம் நிறைந்த கோவில் ஆலயம் அது. அது போலவே மகாலட்சுமி எப்படி நம்ம பிரார்த்தனை பண்ணுறோமோ அது போலவே ஆண்டாளை தாராளமாக எல்லாரும் பிரார்த்தனை பண்ணால் வீடுதோறும் ஆண்டாள் படம் இருக்கணும். ஏன்னா இந்த மைண்ட் பவர் மேனிஃபெஸ்டேஷன் இந்த எல்லா விஷயத்தையும் பல எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி மானிட பிறவியாக பிறந்து தெய்வத்தோடு இணைந்த ஒரு விஷயம் தத்துவத்தை கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அதை இன்னைக்கு பல நிலைகள் இன்னைக்கு வெளிநாட்டிலையும் சரி நம்ம நாட்டிலையும் மைண்ட் பவர், அதாவது நம்ம வந்து ஒரு விஷயத்தை நினச்ச மேனிஃபெஸ்டேஷன், ஒரு விஷயத்தை நினைக்கிற அடிக்கடி நம்ம நினைக்கும் போது நமக்கு நடக்கும்.
பண்ணியிருக்காங்க.
இந்த மாதிரி இன்னைக்கு நிறைய சொன்னால் கூட இதோட ஆணிவேர் அப்படிங்கிறது ஆண்டாள் தான். அந்த மாதிரி நம்ம இந்த விஷயத்தை நம்ம ஃபார்வேர்டாக எடுத்துகிட்டு போகும்போது பல நிலைகள் பணம் நம்மளுக்கு வரும். இது வந்து இந்த பணத்தை பார்த்து சொல்கிறது. இன்னொன்று மகாலட்சுமி பணம் மட்டும் இல்லை, வீட்டுக்குள்ளே உள்ள ஒரு லக்ஸூரியான பொருட்கள், நம்ம போட்டிருக்க ட்ரெஸ்ஸஸ்ஸு, நம்மளுக்கு வந்து நம்ம ஒரு காரு, நம்ம ஆடம்பரங்கிறத விட நமக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு வீடு, நம்ம நல்ல வளர்ச்சியில் போகக்கூடிய பிள்ளைகள், இந்த மாதிரி எல்லாமே சுக்கிரனின் ஆதிக்கம் தான். அப்போ அந்த சுக்கிரன் அப்படின்னா நம்ம மகாலட்சுமி அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு ஒரு நம்பர் இருக்குது, 2918. 2918 அப்படிங்கிற எண்களை வந்து 54 டைம்ஸ் டெய்லி க்ரீன் பெனில் எழுதலாம். உங்களோட இந்த சுக்கிரமேட்டில் ஏதாவது ஒரு வாசனை திரவியங்கள், அத்தர் ஏதாவது பூசிட்டு அதுக்கு மேலே இந்த 2918ங்கிற நம்பர் எழுதணும். பண வளம் பெருகும், நல்ல பொருளாதாரம் மேம்படும், உழைப்பு இருக்கணும்.
நிச்சயமாமா. அதாவது இன்னைக்கு இந்த காணொளிக்கான ரொம்பவே ஒரு முக்கியமா ஒரு மனிதருடைய வாழ்க்கைக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நீங்க சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமாங்க.
இது அவங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா அமையும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. இந்த நேரத்துக்கும் இந்த நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றிங்க.
நன்றிங்கம்மா, மகிழ்ச்சிம்மா, நற்பவி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Doctor Srivarma's அனைத்து நோய்களுக்குமான குணம்.